அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் உச்சிஷ்ட கணபதியின் ஆண் பெண் வசிய மந்திரயந்திர பிரயோகம். ஒரு பெண் இப்பிரயோகம் மூலம் ஒரு ஆணை வசியம் செய்யலாம். ஒரு ஆண் இந்த பிரயோகத்தை பயன்படுத்தி ஒரு பெண்ணை வசியம் செய்யலாம். மந்திரம் ஒரு ஒன்றுதான், யந்திரங்கள் மாறுபடுகிறது. இதிலும் இருவருக்கும் ஒரே யந்திரம் வருகிறது, இன்னொரு யந்திரம் மாறி வரும். அது யந்திர பிரயோகத்தில் நாங்கள் பார்த்து கொள்வோம். நீங்கள் மந்திரம் படிக்க விரும்புகிறவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் படிப்பிக்க முடியாது. மாதத்தில் நான்கு பேர் அல்லது மூன்று பேருக்குத்தான் படிப்பிக்க முடியும். தனித்தனியாக உங்களுக்கு ஆன்லைன் மூலம் படிப்பிக்கின்ற முறையினால் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் தேவை. நீங்களும் நிறைய சந்தேகங்கள் கேட்பீங்கள். அதனால் நிறைய பேர் மன வருத்தப்பட வேணாம். நான்கு பேருக்கு மேலே படிப்பிக்க முடியாது. நீங்கள் இப்போ தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். மற்றது, பல மாந்திரியரிடம் குருமாரிடம் இருக்கும் சில சிஷியர்கள் எனக்கு தொடர்பு கொண்டு நான் இடும் சூனிய பிரயோகங்கள், சில ஏவல் முறைகள், சில பலமான வசிய முறைகளை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்வதாக, தவறான முறையில் பயன்படுத்துவதாக எனக்கு அறிய தந்திருக்கிறார்கள் ஆதாரத்தோடு. தர்மத்தோடு இருப்பவர்களுக்கு இவர்கள் அதர்மமான முறையில் செய்வதாகவும், ஏதும் அறியாதவர்களுக்கு வசியம் செய்து கொடுப்பதாகவும், ஏதும் அறியாதவர்களுக்கு சில ஏவல் சூனியங்களை பயன்படுத்துவதாகவும் எனக்கு அறிய தந்திருக்கிறார்கள். அதனால் இனி வரும் காலங்களில் பலமான சில பிரயோகங்களை, மந்திரம் எவ்வாறு வேலை செய்யும், மந்திர யந்திரங்கள் அது எவ்வாறு வேலை செய்யும் என்றெல்லாம் கூறுவேன். அதை எவ்வாறு பிரயோகிப்பது என்பதை சில வேளைகள் நான் மறைக்க வேண்டி வரும். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை அறிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னிடம் மாணவராக சேர வேண்டும். அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அந்த மந்திரங்களை பற்றி உங்களுக்கு நான் கூறுவேன். இப்பொழுது நாங்கள் மந்திர விடயங்களுக்கு போவோம். மந்திரம்: ஓம் ஆங் ஸ்ரீங் அத்திமுகாய லம்போதராய உச்சிட்ட மகாத்மனே ஆங் குரோங் ரீங் ஐங் க்ளீங் சவ்வும் அங் உங் இன்னார் ம இன்னாரை என்னிடம் கொண்டு வா உச்சிட்ட கணபதியே சிவாகா. இன்னார் என்றது நீங்கள் இன்னான் மகன் இன்னாரை ஆண் பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால், இன்னாள் மகள் இன்னாரை பெண் ஆணுக்கு செய்வதாக இருந்தால் இன்னான் மகன் இன்னானை என்று செய்து கொள்ள வேண்டும். இன்னார் என்பது இடத்தில் நீங்கள் அவர் தந்தை பெண்ணாக இருந்தால் பெண்ணை செய்ய வேண்டுமாக இருந்தால் பெண்ணின் தாயின் பெயரையும் பெண்ணின் பெயரையும் போட வேண்டும். ஆண் ஒரு பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால் இது கூறிய முறை. பெண் ஆணுக்கு செய்யும் பொழுது ஆணின் தந்தையின் பெயரையும் ஆணின் பெயரையும் இட்டு செய்ய வேண்டும். என்னிடம் கொண்டு வா என்னும் இடத்தில் உங்கள் பெயரையும் இட்டுக்கொள்ளலாம். இதை சித்தி செய்வது எவ்வாறென்றால் தேய்பிறையாக இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமைகளில் நீங்கள் பூசை காலையில் ஆரம்பிக்க வேண்டும். வழமை போல நீங்கள் பூர்வாங்க பூசை முடித்து, குரு பூசை முடித்து, விக்னேஸ்வர பூசை முடித்து மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் மந்திரத்தை சித்தி செய்யுங்கள். யந்திரத்தோடு சித்தி செய்தாலும் சரி, சாப நிவர்த்தி செய்யும் போது இம்மந்திரத்தின் யந்திர மந்திரம் சாபம் என்று செய்து கொள்ளும். சாபம் நிவர்த்தியாக சீன சீன சி அப்படி வரும், செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை பதினாறாயிரம் உரு கொடுங்க. பதினாறு நாள் செய்தால் உங்களுக்கு இது சித்தியாகும். முப்பதாயிரம் உரு கொடுத்து நீங்கள் சித்தி செய்வீர்களாக இருந்தால் சிறப்பான சித்தியாக இருக்கும். பிரயோகத்துக்கு நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கலாம். ஒரே நாளில் நீங்கள் இதை செய்யலாம். சிறப்பான நல்ல பிரயோகம். இதற்கு நீங்கள் பூசை பொருட்களாக வெற்றிலை ஒன்பது, பாக்கு மூன்று, பழம் மூன்று, மஞ்சள் அரைத்து மூன்று உருண்டை தேசிக்காய் அளவு வைத்துக் கொள்ளுங்கள். இளநீர் மூன்று, முற்றிய கரும்பு மூன்று துண்டு கணுவோடு இருக்க வேண்டும். மோதகம் மூன்று வைத்துக் கொள்ளுங்கள். எள் பொறி, அதைவிட நெல் பொரியும் வைத்துக் கொள்ளுங்கள். அவல் குழைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கடலை அவித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அரக்கு வைத்துக் கொள்ளுங்கள். பசும்பால் விட்டு பொங்கல் வைக்க வேண்டும். எலும்பிச்சம்பழம் மூன்று வைத்துக் கொள்ளுங்கள். மாம்பழம் பிரத்யோகமாக வைக்க வேண்டும். பால் பாயாசம், தேன் என்பன வைத்துக் கொள்ளுங்கள். கற்பூரம், சாம்பிராணி, சிகப்பு அரளிப்பூ இவற்றை பயன்ப பயன்படுத்தி நீங்கள் பூஜை செய்ய வேண்டும்.
யந்திரத்தை ஒரு ஓலையில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஆரம்பத்தில் மந்திரத்தை மட்டும் சித்தி செய்து கொள்ளுங்கள், பிறகு யந்திரத்தை செய்யலாம். சாப நிவர்த்தி செய்யும்போது யந்திர மந்திரம் சாபம் என்று சொல்லி சாப நிவர்த்தி செய்து யந்திர மந்திரத்தையும் சேர்த்து யந்திரத்தையும் சேர்த்து சொல்லி சாப நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். பிரயோகத்துக்கு நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு கொடுத்தால் போதும். முக்கியமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இறந்த ஒருவரின் சாம்பல் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்ல கறிக்கட்டை காடாத்து முன் அந்த சாம்பல் கறி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இறந்தவராக இருக்க வேண்டும். ஆணுக்கு செய்வதாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை இறந்த பெண்ணின் சாம்பலை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை இறந்த ஆணின் சாம்பல் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், காடாத்து முன் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை இறந்தவர் எவராக இருந்தாலும் அது வேலை செய்யும். இதை நீங்கள் இந்த யந்திரத்தை நாங்கள் பார்ப்போம். பிரயோகத்திற்கு நீங்கள் பிரயோகம் செய்யும் பொழுது ச பிராண பிரதிஷ்டை யந்திரத்துக்கு செய்து சத்தியநாம பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். மந்திரம் எல்லாம் பிரயோகம் முடித்ததுக்கு பிறகு காரிய சாத்தியம் சொல்லி செய்ய வேண்டும். சங்கல்பம் செய்தால் காரிய சாத்தியம் தேவையில்லை. இப்பொழுது நாங்கள் யந்திரத்தை பார்ப்போம். இதுதான் ஆணை வசியம் செய்யும் யந்திர பிரயோகம். அதாவது ஒரு பெண் ஆணை வசியம் செய்யும் யந்திர பிரயோகம். எந்த ஆணை வசியம் செய்ய வேண்டுமோ அந்த ஆணின் வலது கால் மண்ணை நிழல் படாது எடுக்க வேண்டும். உங்கள் நிழல் எடுப்பவர் அவரை நிழல் படாது ஒரு கையில் ஒரு பொழுத்தின் பையை இட்டு அந்த காலடி மண்ணை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் யந்திரத்தை வண்டரித்த பனையோலையில் எழுதலாம் அல்லது செப்பு தகட்டில் எழுதலாம். இரண்டு யந்திரத்தையும் ஒரே தகட்டில் எழுத வேண்டும், அருகருகே எழுத வேண்டும். இதில் இருப்பது போலவே எழுதி நீங்கள் இஞ்சால நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் ஒரு உள்ள ஒரு வட்டம், அதுக்கு பிறகு வெளியில வட்டம், உள்வட்டத்துக்குள்ளையும் பெயர் வெளிவட்டத்துக்குள்ளையும் பெயர் என்று இருக்குது. உள்வட்டத்துக்குள்ள ஆற வசியம் செய்யணுமோ அவருடைய பேரை போடணும். இது ஒரு பெண் ஆணை வசியம் செய்ய இருக்கிறதால அந்த ஆணின் தந்தையின் பெயரையும் அவரின் பெயரையும் நடு வட்டத்துக்குள் போட்டுக்கொள்ளுங்கள். வெளிவட்டத்தில் பெண்ணின் தாயின் பெயரையும் பெண்ணின் பெயரையும் இட்டு நீங்கள் பிராண பிரதிஷ்டை கொடுத்து அந்த நீங்கள் கலந்த காலடி மண், அந்த ஆணின் காலடி மண்ணனையும் சுடலை சாம்பலையும் கலந்து அந்த தகட்டுக்கு பூசி அதற்கு பிறகு பிராண பிரதிஷ்டை கொடுத்து பிறகு சத்தியநாம பிராண பிரதிஷ்டை கொடுத்து ஆயிரத்தெட்டு உரு ஏற்றியதுக்கு பிறகு காரிய சாத்திய பிரதிஷ்டை கொடுத்ததுக்கு பிறகு அந்த யந்திரத்தை அந்த சாம்பல் மண்ணோடு சேர்த்து சுருட்டி நீங்கள் அந்த ஆணின் வீட்டில் கொண்டு போய் செருகலாம் அல்லது புதைக்கலாம், அல்லது அவர் கடந்து செல்லும் இடத்தில் நீங்கள் இதை புதைத்து விடலாம். அவர் உங்களுக்கு நிச்சயமாக வசியமாவார்.
இனி அடுத்ததாக நாங்கள் பெண் வசியத்தை பார்ப்போம். இதுதான் பெண் வசிய யந்திரம். ஒரு பெண்ணை வசியம் செய்வதற்குரிய யந்திர பிரயோகம். மந்திரமெல்லாம் ஒன்றுதான், யந்திரங்கள் மாறுபடும். இடது பக்கம் இருக்கும் யந்திரம் மாறுபடும், வலது பக்கம் இருக்கும் யந்திரம் அவ்வாறே இருக்கும். ஒரு பெண்ணை, நீங்கள் எந்த பெண்ணை வசியம் செய்ய வேண்டுமோ அந்த பெண்ணின் இடது கால் மண்ணை உங்கள் நிழல் வராது, உங்கள் கையில் நேரடியாக படாது, ஒரு கையில் ஒரு கவர் போட்டு அல்லது ஒரு மட்டையிலோ அல்லது ஏதேனும் ஒன்றில் நீங்கள் அதை அள்ளி எடுக்க வேண்டும். அந்த மண்ணை உங்கள் வேர்வைப்படும், நேரடியாக கை தோலில் படாதவாறு எடுக்க வேண்டும். அல்லது கையில் ஒரு பொலித்தீன் கவர் அல்லது கையுறை போட்டாவது எடுங்கள். எடுத்து முதல் சொன்னது போல வண்டரித்த ஓலையிலோ அல்லது செப்புத்தகட்டிலோ நீங்கள் யந்திர இந்த யந்திரம் இரண்டையும் அருகருகே கீறி அந்த பெண்ணின் பெயரை உள்ளே எழுத வேணும். அவர் தாயின் பெயரோடு அவரின் பெயரை உள்ளே எழுதி நட்சத்திரம் இருந்தால் இட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆணின் பெயரை வெளிவட்டத்தில் எழுதி கொள்ளுங்கள். எழுதி நீங்கள் எடுத்த சுடலை சாம்பலையும் அவரின் காலடி மண்ணையும் கலந்து அதற்கு இந்த யந்திரத்திற்கு பூசியதற்கு பிறகு ஆயிரத்தி எட்டு குரு கொடுத்து நீங்கள் அவரின் வீட்டில் அல்லது அவர் கிடக்கும் இடத்தில் புதைத்து விடலாம். புதைத்தால் அந்த பெண் உங்களுக்கு வசியமாக இருப்பார். உங்களை தேடி வருவார். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை வைத்து உங்களை தேடி வருவார். உச்சிட்ட கணபதி ஆண் பெண் அழைப்பு என்றுதான் இந்த மந்திரத்திற்கு பெயர். உங்களை அழைத்து வரக்கூடிய கனவிலும் நினைவிலும் உங்களை உங்களிடம் அழைத்து வரக்கூடிய ஒரு மந்திர பிரயோகம், சிறப்பான மந்திர பிரயோகம். எப்பொழுதும் தவறுதலாக செய்ய வேண்டாம். செய்தால் நிச்சயமாக சாபம், அந்த அகத்தியர் சாபம், சிவனின் சாபம் உங்களை உங்களை வாழ விடாது. எப்பொழுதும் தப்பான முறையில் பயன்படுத்த வேண்டாம். மந்திரம் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் எல்லோரும் இதை பார்த்து தாங்களும் பயன் கொடு பயன்படுத்தி கொள்ளும் வண்ணம் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். மந்திரம் படிக்க விரும்பும் நபர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். முன்பகுதியில் அல்லது வேறு வீடியோக்களில் தொடர்பு கொள்ளக்கூடிய எனது வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.